முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு. இவர்களுடைய பிறப்பு ஒரு சாதாரணமான பிறப்பல்ல. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பே ஒரு பெரிய வரலாற்று நிகழ்வை அல்லாஹ் நடத்தி காட்டினான். அதைத்தான் கடைசியிலே பார்க்கிறீர்கள். யானை படை ஆண்டு, ஆமுல் ஃபீல் என்று சொல்லப்படும். காபாவை இடிக்க வந்த அப்ரஹாவை அல்லாஹு தஆலா சிறு சிறு பறவைகளை கொண்டு அழித்து காட்டினார். அவனுடைய அற்புதத்தை அல்லாஹ் நடத்தி காட்டினான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல் அலம் யஜஅல் கைதஹும் ஃபீ தத்லீல் وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. வரலாற்று நிகழ்வு உங்களுக்கு பல சொற்பொழிவுகளிலே கேட்டிருக்கலாம் அல்லது படித்திருக்கலாம். காபாவை இடிக்க வந்த அந்த அப்ரஹாவை சின்னா பின்னமாக்கி விட்டான் அல்லாஹு தாலா. அந்த ஒரு பெரிய அல்லாஹுவின் அற்புதம், காபா பாதுகாக்கப்பட்டது, அரபு மக்கள் பாதுகாக்கப்பட்டார்கள், அல்லாஹுடைய புனித நகரம் மக்கா பாதுகாக்கப்பட்டது. அந்த அவனுடைய விசேஷமான அற்புத அந்த குதிரத் வெளிப்பட்ட அந்த ஆண்டில்தான் சரியாக அதனிலிருந்து ஐம்பது நாட்கள் கழித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு ஐம்பது நாட்கள் கழித்து இந்த வகாத்துல் ஃபீல் யானை படையின் இந்த யுத்தம் அவர்களுடைய அழிவு நடந்து ஐம்பது நாட்கள் கழித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறார்கள். இவர்களுக்கு முதலாவதாக வைக்கப்பட்ட பெயர் என்ன? முஹம்மத். இவர்களுடைய தந்தையின் பெயர் அப்துல்லா, தாயின் பெயர் ஆமினா. இவர்கள் பிறந்த குடும்பம் ஹாஷிம் குடும்பம். இவர்கள் பிறந்த குலம் குரைஷ் குலம். திங்கள் கிழமை பிறக்கிறார்கள், அதிகாலை நேரத்திலே பிறக்கிறார்கள், பிறை ஒன்பதிலே பிறக்கிறார்கள். பலர் புரிந்து வைத்திருக்கிறார்கள் பிறை பனிரெண்டு என்று, அது தவறு. பிறை பனிரெண்டிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்தார்கள், வஃபாத் அடைந்தார்கள். அறிஞர்களுடைய மூத்த அறிஞர்களுடைய வரலாற்றின் மிக தெளிவான ஆய்வுகளுக்கு பிறகு, மிக சரியான கணக்குகளுக்கு பிறகு பிறை ஒன்பது என்பதுதான் சரியான முடிவு என்று அவர்கள் வருகிறார்கள். அல்லாஹு தஆலா அவனுடைய நபியை எப்படி பாதுகாத்தான் பாருங்கள். இவர்களெல்லாம் நபியின் பிறந்த நாள் விழா என்று கொண்டாடுகிறார்கள். நபி இறந்த தினத்திலே.
ஒரு கால் இவர்களின் கூற்றுப்படியே இறங்கி வந்து பிறை பனிரெண்டில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார்கள் என்றால் பிறை பனிரெண்டில் இறக்கவும் செய்திருக்கிறார்கள். அதே ரபியுல் அவ்வலுடைய பிறை பனிரெண்டிலே இறக்கவும் செய்திருக்கிறார்கள். என்ன செய்வீர்கள்? அவர்கள் பிறந்த மாதம் ரபியுல் அவ்வல் மாதம், திங்கட்கிழமை பிறந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே திங்கட்கிழமை நோன்பை பற்றி கேட்கப்பட்டது. திங்கட்கிழமை நோன்பை பற்றி கேட்கப்பட்டது. ரொம்ப பேருக்கு தெரியாது. நோன்புனா ரமதான் மாசம் நோன்பு மட்டும்தான் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வயிறு புட்டா சாப்பிட்றதுதான். அதனாலதான் ரமதான் மாசம் நோன்பு ரொம்ப பேருக்கு சிரமமா இருக்கு. ஆண்டு ஃபுல்லா நோன்பு வைத்து பழகாததால் திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, மாசத்திலே மூன்று நாட்கள், பிறகு அரஃபாவுடைய நாள், பிறகு ஆஷுராவுடைய நாள் என்று நோன்பு வைத்து பழக்கப்பட்டிருந்தால் ரமதானுடைய நோன்பு இலகுவாக இருக்கும். வருஷம் ஃபுல்லா வயிறு புடைக்க மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு கடைசியில ரமதான்ல நோன்பு வைங்கன்னா முதல் பத்து நோன்புல ஆள் ஒரு ஹால் ஆயிடுவார், பே ஹால் ஆயிடுவார். சரி, அப்ப திங்கட்கிழமை நோன்பை பற்றி கேட்கப்பட்ட போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், அந்த நாள் சிறந்த நாள், அதில்தான் நான் பிறந்தேன், அதில்தான் நான் பிறந்தேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த ஊர் மக்கா முக்கர்ரமா. உலகத்திலேயே அப்படி ஒரு பூமியை அல்லாஹ் படைக்கவில்லை. அஹப்பு அர்தில்லாஹி இலல்லாஹ், அல்லாஹ் படைத்த பூமிகளில் அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான இடம். அந்த பூமியில் அல்லாஹ் பிறக்க வைத்தான் நபியை. அவர்கள் பிறந்த நாடு என்ன? ஹிஜாஸ் நாடு. அரபிய தீபகற்பம் அது பல தேசங்களாக பல பாகங்களாக பிரிந்திருந்த போது மக்கா, மதீனா, தாயிஃப் இந்த மூன்றையும் ஒருங்கிணைத்த அந்த பகுதிக்கு பண்டைய கால அரபுகளிலே ஹிஜாஸ் என்று சொல்வார்கள். இன்று அதையும் இன்னும் பல பகுதிகளையும் உள்ளடக்கியதுதான் அல் மம்லக்கத்துல் அரபியத்து சவுதியா, கிங்டம் ஆஃப் சவுதி அரேபியா என்று சொல்கிறோம். ஆனால் வரலாற்று மொழியிலே, வரலாற்று அறிவிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாடு என்று கேட்டால் யாராவது சவுதி அரேபியா என்று சொல்லிவிடாதீர்கள், அது மிகப்பெரிய ஒரு தவறாக ஆகிவிடும். சவுதி அரேபியா என்பது நூறு நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக்கப்பட்ட ஒரு ஒருங்கிணைப்பு, ஒரு அரசரின் பெயரை வைத்து சூட்டப்பட்ட ஒரு பெயரை தவிர இஸ்லாமிய வரலாற்றிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாடு என்று கேட்டால் எதை சொல்ல வேண்டும்? ஜசீரத்துல் அரபுடைய ஹிஜாஸ் நாடு.